Om Sai Ram. பாபாவை எனக்கு ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கும் பிடிக்கும் தானே? அப்போ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.
அல்லா மலிக். என் அன்பு குழந்தையே, உன் வழித்துணை சாயப்பா உனக்காக பேசுகிறேன். என் மகளே, என் மகளே, என் மகனே என்று உறவு பாராட்டி உன்னோடு உறவாடும் இந்த தந்தையின் மற்ற பிள்ளைகளுக்கு, உன்னைப் போல உள்ள மற்ற பிள்ளைகளுக்கு, உன் சகோதர சகோதரிகளுக்கு எதிராக உனது முகத்தை நீ திருப்பலாமா? நீ அவர்களிடத்திலே கோபம்தாம் கொள்ளலாமா? வீட்டுக்கு வந்தவர்களை விரட்டி அடிக்காதே, அது உனக்கு பாவமாக முடியும். மாறாக அவர்கள் செய்த துரோகத்தை மறந்து உபசரித்து அனுப்பி வை. நாளைக்கு நாளைக்கு அதுவே உன்னுடைய பிள்ளைக்கு நன்மையாக மாறும். திருப்பதிக்கு போய் மொட்டையடித்துக் கொண்டு எப்படி புதிய முடியின் வளர்ச்சிக்காக அக்கறை காட்டுவாயோ அதுபோல உன்னுடைய கெடுமதி, கெடு செயல், தவறான ஆலோசனை, தவறான அணுகுமுறை எல்லாவற்றையும் விட்டுவிட்டு புதிதாக பிறந்து வளர வேண்டிய நல்ல குணங்களை நன்றாக வளர்த்துக்கொள். செல்வமோ சேவையோ உன்னை என்னிடம் கொண்டு வராது. நேர்மையற்றவர்கள் என் ஆலயத்தில் இருந்தாலும் அவர்கள் இங்கே வந்தாலும் எனக்கு அவர்கள் தூரமானவர்கள்தான் என்பதை நன்றாக அறிந்து கொள். வஞ்சனையான மனதிலே நல்ல அறிவு தோன்றாது, நலம் மிக்க நேயமும் இருக்காது. புலம் பெயர்ந்து இறைவனும் கூட விரைந்து ஓடிப்போவான். இதயம், உன்னுடைய இதயம் பாலைவனமாக மாறிவிடும். கெட்டுப் போவதற்காக நான் உன்னை படைக்கவே இல்லை. கெட வேண்டும் என்று எதையும் நான் விதிக்கவும் இல்லை. எல்லோரும் வாழ வேண்டும் என்றே அனைவரையும் நான் படைத்தேன். ஆனால் ஒவ்வொருவரும் தங்களுடைய செயல்களாலேயே தங்களுக்கு தீங்கிழைத்துக் கொண்டார்கள். அப்படித்தான் நீயும் உனக்கு தீங்கை தேடிக்கொண்டாய். தங்களை புகழ்கின்ற புகழ்ச்சிக்கு மயங்கி முதலில் ஏமாளியாகவும் பின்னாளில் எகிறுகின்றவர்களாகவும் மாறிப்போனவர்கள் எத்தனை எத்தனை பேர் என்பதை எண்ணிப்பார்.
எதற்காக உன்னுடைய பொருட்களை தந்துவிட்டு அதை கேட்டு என்னிடம் வேண்டிக் கொண்டு கிடக்கிறாய்? நானா அதை அவர்களுக்கு தரச் சொன்னேன்? நானா உனக்கு இந்த இழப்பை உண்டாக்கினேன்? என்னால் நடந்த தீமைதான் உனக்கு என்ன? யோசித்துப்பார். எல்லாம் எல்லாம் உன்னால் தான் நடந்தது. எல்லா விதத்திலும் கஷ்டத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிறாய். அதையே நீ அனுபவித்து அனுபவித்து உன்னுடைய மனதை மாற்ற முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கிறாய். மற்றவர்களின் தயவை எதிர்பார்த்து எதிர்பார்த்து மனம் ஏங்கிக் கொண்டிருக்கிறாய். தன்மானம் இடம் தராததால் அதை உன்னால் ஏற்கவும் முடியாமல் தடுமாறிக் கொண்டிருக்கிறாய். உன்னிடம் கண்டிப்பே இல்லை. உன்னிடம் கண்டிப்பு என்பதே இல்லை. அதனால் இந்த கட்டுக்கடங்காத கஷ்டம் உனக்கு வந்திருக்கிறது என்பதை நன்றாக அறிந்து கொள். அளவுக்கு மீறிய துன்பம் உனக்கு ஏற்பட்டிருக்கிறது. இதை நான் எப்படி துடைப்பேன்? என் அன்பு குழந்தையே, நான் உன்னை எப்படி கைவிடுவேன்? உன்னுடைய கண்ணீர் என்னை கரைக்கிறது. ஆனாலும் நீ இன்னும் போராடித்தான் ஆக வேண்டியிருக்கிறது. எல்லாவற்றிலிருந்தும் இறங்கி வா. உறவுகளிடத்திலே போகாமல் என் பக்தரிடத்திலே போ. துரும்பு கிடைத்தால் கூட பிடித்துக்கொள். தப்ப முயற்சி செய். இதையெல்லாம் விட்டு விட்டு மற்றவர்களை பற்றி சிந்திக்காதே. இல்லாத காலத்தில் யாரும் மதிக்கவே மாட்டார்கள். உனக்கு வலிய உதவ மாட்டார்கள். உனது கடைசி நம்பிக்கையை நீ இழக்கக்கூடாது என்பதற்காகத்தான் உன்னை கிரகங்களின் பிடியிலிருந்து மீட்பதற்காக சில உறவுகளை தந்திருக்கிறேன். கொடுமைக்காரர்களாக மாறி கொடுத்ததை சொல்லிக்காட்டி சொல்லிக்காட்டி உன்னை உதாசீனப்படுத்தி உதாசீனப்படுத்தி வாழ உதவி செய் என்று நீ கேட்டால் உன் தேவைக்கு தோள் கொடுக்காமல் பிச்சை போட எத்தனிக்கும் உறவுகள் அல்ல இவர்கள். என்னுடைய பக்தர்கள், உன்னுடைய சாயி பக்தர்கள். வஞ்சனை செய்வதையே வழக்கமாக வைத்திருப்பவர்களை விட்டுவிட்டு விலகி குடும்பத்தை மட்டும் கவனி என்று நான் பலமுறை உனக்கு எச்சரித்திருக்கிறேன். நீயோ அலட்சியப்படுத்தினாய் அலட்சியப்படுத்தினாய். எல்லோரும் வேண்டும் வேண்டும் என விரும்பி தாராளமாக அவர்களை சேர்த்து பிடித்தாய். அவர்கள் சாப்பிட்ட உணவு செரிமானம் ஆகும் முன்பே அவர்கள் உனக்கு துரோகம் செய்தார்கள். உன்னுடைய உழைப்பு, உன்னுடைய முயற்சியெல்லாம் அவர்களால் வீணாகப் போனது. அவர்கள் நன்றாக வாழ உன்னை தேய்க்கிறார்கள் என நான் தான் படித்து படித்து சொன்னிருக்கிறேன்.
தேள் தீயில் விழுகிறதே என இரக்கப்பட்டு தூக்கி பிடித்தால் அது நம் விரல்களை கொட்டத்தான் செய்யும். அதுபோலத்தான் அவர்களின் கஷ்டத்தை போக்க நீ செய்த உபகாரத்தின் நன்றியை மறந்துவிட்டு உன்னை எவ்வளவு தரம் தாழ்த்த முடியுமோ அவ்வளவு தரம் தாழ்த்தி கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு எல்லாவற்றையும் இழந்துவிட்டு அப்பா அப்பா அப்பப்பா என்னை காப்பாற்றப்பா, நான் என்ன பாவம் செய்துவிட்டேனப்பா என்று நீ கதறுகின்ற பொழுது நான் செய்வது என்னவென தெரியாமல் தவிக்க வேண்டி இருக்கிறது. எனக்கே அப்படித்தான் தோன்றுகிறது. என்னால் முடிந்த அளவு சோதனைகளை தந்து கொண்டேதான் இருக்கிறேன். அப்படியும் உன் கணவன் திருந்திய பாடில்லை. அவனை கடைசி முறையாக எச்சரித்து உனக்காக திருத்தி கொண்டு வர முயற்சிக்கிறேன். அதுவரையிலும் நீ பொறுமையாக இரு. கெட்ட வார்த்தைகளை பேசி என் காதுகளை பொத்திக் கொள்ள வைத்து விடாதே. இவ்வளவு தூரம் கவனிக்கின்ற நீ எனக்கு ஏன் இன்னமும் நன்மையை செய்யவில்லை என்று கேட்டுக்கொண்டிருப்பது என்னுடைய காதுகளுக்கு நன்றாக கேட்கிறது. உன்னை நீ இன்னும் சிறிது சிறிது கூட மாற்றிக்கொள்ளவே இல்லை. முதலில் என் மீது முழுமையான நம்பிக்கையை நீ வை. உறவுகள் மீதுள்ள பந்தவாசம் நீங்க என் பக்தர்களை அவர்களையே உறவுகளாக கொண்டு வாழ தலைப்பட வேண்டும். சிறியதோ பெரியதோ எதையேனும் செய்து கொண்டே இருக்க வேண்டும். காரணம் கூறக்கூடாது. மாதம் முடிந்தால் என்ன செய்வது என புலம்பாமல் வருகிற மாதத்தை வரவேற்கும் விதமாக, வருகின்ற வருடத்தை வரவேற்கும் விதமாக எதையேனும் சிக்கனமாக சின்னதாக சின்னதாக இன்னும் சின்னதாக செய்து செய்து தற்பொழுதைய வறுமையை நீக்கிக் கொள்ள நீதான் முயற்சிக்க வேண்டும். போய் அருகம்புல்லை வாங்கி பசுவுக்கு கொடுத்து தாயே தாயே என் தரித்திரம் போக வேண்டும் என வேண்டிக்கொள். என் மீது உள்ள சாபங்கள் யாவும் விலக வேண்டும் என்று பசுவிடம் வேண்டிக்கொள். எனது கிரக தோஷங்களை நிவர்த்தி செய்து என் வாழ்வை மீட்டுக் கொடு. நாங்கள் நம்பிக்கை இழந்துவிட்டோம். எப்படி வாழ்வது என்பது தெரியாமல் வாழ்வின் மீது நம்பிக்கையை இழந்துவிட்டோம். எங்களை மீட்டுக் கொடு, எங்களை மீட்டுக் கொடு என்று மன்றாடு மன்றாடு. நிச்சயமாக அந்த காமதேனு உன் கஷ்ட நிவர்த்திக்கு உதவி செய்வாள். உன் கணவனை மீட்டு மிக விரைவிலே நல்ல நிலையில் உன்னிடத்திலே நானே ஒப்படைக்கிறேன். அதுவரை என் நாமத்தை இடைவிடாது தியானம் செய்து கொண்டே வா. வாழ்க்கையே வறுமையாகி விடாது. வாழ்வில் ஒரு கட்டத்தில் வறுமை என்பது வரத்தான் செய்யும். அதை தாண்டுகின்ற நேரம் உனக்கு வந்துவிட்டது. இதை கடக்க இப்பொழுது நான் உன் உதவிக்கும் தயாராகிவிட்டேன்.
உனக்கு உதவுவதற்கு தயாராகிவிட்டேன். இப்படித்தான் சொல்லிவிட்டு வந்தேன். என்ன செய்வது, என்ன செய்வது? ஒவ்வொருவரும் ஒரு மாதிரி. நீயோ என் இதயம் விரும்புகிற மாதிரியான என் அன்பு குழந்தை. உன்னில் நான் பிரியமாக இருக்கிறேன். நீ என்ன கேட்டாலும் அதை செய்ய தயாராகவும் இருக்கிறேன். இப்பொழுது மட்டுமல்ல, எப்பொழுதும் உன் பிடியில்தான் நான் இருக்கிறேன். அந்த அளவிற்கு நாம ஜபம், மந்திர ஜபம், குரு உபதேசத்திற்கு செவி சாய்த்தல், விரதங்களை அனுஷ்டித்தல் என எல்லா வகையிலும் எனக்கு பிடித்தமாக நீ நடந்து வந்து கொண்டிருக்கிறாய். இப்பொழுது முடியவில்லை என்று சொன்னாலும் அதை பற்றி நான் வருந்துவதே இல்லை. உன் சேவைகள் என்னை திருப்திப்படுத்தி இருக்கின்றன. நானும் உனக்கு திரும்ப திரும்ப அவற்றின் பலன்களை, அவற்றின் பயனை தர இப்பொழுது உனக்கு சேவை செய்ய ஆரம்பித்து விட்டேன். இனிமேல் எல்லாம் உனக்கு மங்களகரமாக அமையும். உன்னுடைய செயல்களெல்லாம் வெற்றி பெறும். நீ தீரமான ஒரு அன்பு பிள்ளையாக வளர்ந்து வருவாய். இனிமேல் நீ என்னிடத்திலே அன்பு காட்டி விட்டாய். இனிமேல் என்னை நம்பிவிட்டாய் என்பது நன்றாக தெரிகிறது. ஆகையினாலே இன்று முதல் இந்த நிமிடம் வரை உன்னுடைய அவமானங்களெல்லாம் அப்பாற்பட்டு போய்விட்டது. உன்னுடைய கஷ்டங்களெல்லாம் காணாமல் போய்விட்டது. உன் கடன்களெல்லாம் அடைக்கும் நேரம் வந்துவிட்டது. உன்னுடைய கண்ணியம் நிலைக்கும் நேரம் வந்துவிட்டது. நீ நன்றாக வருவாய், ஆரோக்கியமாக இருப்பாய். அன்பெல்லாம் உனக்கு கிடைக்கும். ஆஸ்தியெல்லாம் உனக்கு வளரும். மகிழ்ச்சியெல்லாம் உனக்கு கொட்டி கிடக்கும். நீ வெற்றி கோட்டை தொடும் நேரம் வந்துவிட்டது, வந்துவிட்டது. பிறகென்ன, என் வார்த்தையை கேட்கின்ற நேரம் உனக்கு வந்துவிட்டது. என் அன்பை நீ பரிசிக்க, நீ அன்பை நீ தொட்டு பார்க்க நேரம் வந்துவிட்டது. இனிமேல் உன்னோடு இந்த வழித்துணை சாயப்பா வந்து கொண்டே இருப்பேன், வந்து கொண்டே இருப்பேன். நீ வென்று கொண்டே இருப்பாய். அல்லாஹ் மாலிக்.